அனைவருக்கும் காலை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய இலங்கை நாட்டின் அதிபர் யார் என்ற வினாக்கு இன்னும் சிறிது நேரத்தில் அதுக்கான பதில்கள் கிடைத்துவிடும். நேற்றைய தினம் வாக்களிப்பு நிலைய வாக்களிப்பெல்லாம் நடைபெற்றிருந்தது. நேற்று இரவே வாக்கு எண்ணுகின்ற பணிகள் ஆரம்பமாகி இருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்பது மணி அளவில் தேர்தல்கள் திணைக்களம் அவர்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளம் ஊடாக பெற்றுக்கொண்ட தகவலை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படுகின்ற தகவல் என்றபடியால் உண்மைத்தன்மையானது. அதன் அடிப்படையில் முதல் நான்கு இடங்களை பெற்றிருக்கிற நபர்களை வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது அனுரகுமார திசாநாயக்கா, இரண்டாவது சஜித் பிரேமதாச, மூன்றாவது ரணில் விக்ரமசிங்க, நாலாவது அரியேந்திரன் பாக்கிய செல்வம். சரி, அடுத்ததா இவர்கள் பெற்ற வாக்குகளை பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவருடைய வாக்கு வீதம் நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது வீதமாக காணப்படுது. பாருங்கள், ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தால் நேரடியாகவே இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தேர்வு செய்யப்பட வாக்கு வாய்ப்பை வாய்ப்பு காணப்படுது. இப்பொழுது இலங்கை நேரப்படி ஒன்பது மணிக்கு வெளியான தகவலை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதே மாதிரி இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது சஜித் பிரேமதாச. இவர் எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவருடைய வாக்கு வீதம் இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று எட்டு வீதமாக தான் காணப்படுது. மூன்றாவதாக இருக்கிறார். மூன்றாவதாக இருக்கிறது தற்பொழுது இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக பதவி வகித்து கொண்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள். இவர் வந்து மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கிறார். இவர் பெற்ற வாக்குகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவருடைய வாக்கு வீதம் பதினைந்து புள்ளி ஒன்பது மூன்று வீதமாக காணப்படுது. நான்காவது இடத்தை பெற்றிருக்கிறது tamil பொது வேட்பாளர், சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி tamil வேட்பாளர். பாருங்கள், இவர் வந்து நான்காவது இடத்தை பெற்றிருக்கிறார். இலங்கை ஜனாதிபதியாக போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிட்டார்கள். அதில் ஒருவர் மரணமடைந்து விட்டார். அதன் காரணமாக முப்பத்தெட்டு பேர் தான் போட்டியிட்டார்கள். அதிலேயும் tamil வேட்பாளராக களமிறங்கி பாருங்கள் நான்காவது இடத்தை பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே இது வந்து தமிழர்களுக்கு கிடைத்த பெரிய வெற்றி என்று தான் சொல்ல வேணும். இவர் பெற்ற வாக்குகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது அரியேந்திரன் பாக்கிய செல்வம் அவர்கள் பெற்ற வாக்குகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பத்து லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். இவருடைய வாக்கு வீதம் மூன்று தசம் ஏழு ஒன்பது வீதமாக காணப்படுது. ஆஹ் குறிப்பாக வடக்கு கிழக்கு கிழக்குல வந்து இவருடைய ஆதிக்கம் அதிகமாகத்தான் இருந்தது என்று சொல்லப்படுது. குறிப்பாக யாழ் மாவ யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆஹ் பத்தாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை வந்து இவர் பெற்றிருந்ததை குறிப்பிடத்தக்கது. ஆஹ் இதுதான் தற்பொழுது கிடைக்கப்பட்ட செய்தி. தற்பொழுது கிடைக்கப்பட்ட செய்திகளின் ஊடாக நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியது, இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக வரக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருப்பது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தான் காணப்படுது. அவருடைய வாக்கு வீதம் நாற்பத்தி நாலு தசம் ஒன்பது வீதமாக காணப்படுது. பார்க்கலாம் நிலைமைகள் எவ்வாறு மாறப்போகிறது என்று சொல்லி. ஆனால் முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும், இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்ற சையத், மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க ஆகியோர்களுக்கிடையில் நிறைய வேறுபாடு காணப்படுகிறது. இனி முடிவுகளில் அதிகமான மாற்றத்தை நிகழ்த்தப் போவதில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக காணப்படுகிறது. அதன் காரணமாக இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்வு செய்யப்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான மேலதிக தகவலை நான் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன்.